போதுமா?
ஆ சரி பாப்பா. ஆமா முருகா, கண்டிப்பா முருகா. ஆ எல்லாருமே சொல்றாங்க பாரு, கண் திருஷ்டி ஜாஸ்தி இருக்கு, போய் ஏதாவது பண்ணுமா பண்ணுமான்னு சொல்றாங்க. நீ தான் என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிற.
எங்கே போவாங்க? கொஞ்சம் வந்துருச்சு போயிட்டு.
மந்திரிச்சு கையில கட்டுவோமா? இனிய இரவு வணக்கம் பாலானே. மந்திரிச்சு கயிறை கட்டிடுவோம் மாமா. இனிய இரவு வணக்கம் தாயே. உடலெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் முருகா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களாமா? சாப்பிட்டுட்டேன் முருகா, சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். கந்திஷ்டி அதிகமாக இருக்கு. ஆமா முருகா, எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க கந்திஷ்டி வரக்கூடாதுன்னு. கேஆர்சி ப்ரோ வணக்கம் அப்படின்னு எஸ்ஐக்கு முத்திர சொல்லியிருக்காங்க. பங்கு ஹாய் ஹீரோயின் வாருங்கள். வணக்கம் கலையரசுமா வணக்கம். ஓ முருகா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் ப்ரோ திருச்சி ஃபங்க்ஷன்ல உங்களுக்கு காணும் ஹரணியும் கிளம்பிட்டா சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா விஜயனா. ஆஹ் விஜயனா நீங்க வந்தீங்களாங்க? Advance happy new year. கலையரசுமா உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. ரேவதி சில போட்டோ போடுமா? ஆமா நான் மறந்துட்டேன். கண்டிப்பா என்ன இப்போ கால் நான் காலையில கண்டிப்பா முறையில போட்டு ஞாபகம் பண்ணு. அன்னி தங்கமே கண்ணை சிவந்து சிவந்து போயிருக்கு. உன்மேல் உன்மேல் சுடுது அண்ணிமா. அப்படியா? ஆமா சிகப்பா இருக்கு. வெள்ளையா தானே இருக்கு.
அதான் கடைசி ஒரு நாள் ஃபுல்லாக கேட்கக்கூடாது.
வெள்ளையா இருக்கா சிகப்பா இருக்கா சொல்லுங்க என்னுடைய கண்ணு.
புரியுதா? நீ திருப்பி நீ பார்க்க திரும்பி கேட்கலான்னு பார்க்க
ஆமாம் பாலா, நான் நேற்று நேரிலே வரவில்லை. ஏன்னா ஏன் என்னாச்சு உடம்புக்கு என்ன? இந்த சேதுபதி சீமைக்காரர் கேட்டாரா இல்லையா? கேட்டார் கேட்டார். இல்ல வித்யா, அது ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போப்பாத.
கேபிள் இல்லையா?
அதனால இல்ல, இப்ப நம்மளோட நெட்ல தான் போகுது.
செல்லுங்க
யாரு அவரா? எடுத்து கொண்டு கொடுத்துருக்காங்களே.
எடுத்து போட்டாங்க, மாலை எடுத்து போட்டாங்க. சப்பமா.
ஆ கலையரசன் சுகா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ்மா லைக் இருபத்தி ரெண்டு. குட் நைட்மா. குட் நைட் கனிராஜ் அண்ணா வணக்கம். கனிராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. தங்கராஜ் முப்பது வாருங்க. தங்கராஜ் சகோ வணக்கம். Harini சிஸ்டர் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இசிக் முத்துமா உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோப்பை அந்த போட்டோ ரெண்டையும் எடுத்து அனுப்புமா. சரி அண்ணா சரி அண்ணா. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் ரமேஷ்மா உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. வணக்கம் கேஆர்சி சகோ அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்காங்க. Advance happy new year. Kalai Vijay bro திருச்சிக்கு நான் போகவே இல்லை. நீங்கள் திருச்சி வரும்போது சொல்லுங்கள் நான் வருகிறேன் அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. அம்மா தம்பி தம்பி போய் சாப்பிட்டு வந்துடுறேம்மா. சரி தங்கப்பில் போயிட்டு வா சாமி. ஹாய் வைரமண்ணா வணக்கம். இரவு வணக்கம்மா. சாப்பிட்டியா? உடம்பு சரியாயிடுச்சாம்மா? அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வா நல்வாழ்த்துக்கள் வைரமண்ணா. உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வைரமண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? கலையரசன் சகோ அப்படி யாது முறையில கூப்பிட்டுருக்காங்க. உங்க வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு அம்மா? உடம்பு சரியில்லடி செல்லம். போன தடவை அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு இதே மாதிரியே உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஞாபகம் இருக்கா? காய்ச்சல்லாம் வந்துருச்சுல. இந்த தடவையும் வந்துட்டு காய்ச்சல் வந்துருச்சு. ஆஹ் கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா சுத்தி போடுங்கம்மா. சரி தங்கப்பிள்ள லைக் டன் மிக்க சந்தோஷம். சரி முத்து தங்கப்பிள்ள. சரி வைரமண்ணா. ஹர்னிமா அவார்டு வாங்கியதற்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்கணும்னு எதுவும் ரூல்ஸ் இருக்காமா?
ஆ, சதீஷ் அண்ணா, ஆ, இவ்வளோ நாள் வரையும் அது மாதிரி ரூல்ஸ் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இந்த தடவை போயிருந்தப்போ வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து அவார்டு அவார்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளோட வந்து பார்ப்பாங்களா, நம்மளோட யூடியூப் சேனலை வந்து பார்ப்பாங்களாம். எவ்வளோ சப்ஸ்கிரைபர் மினிமம் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுருக்காங்களா, அந்த அளவு இருந்தால் மட்டும்தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேட்டுக்கு இனிமேட்டுக்கு எல்லாத்துக்கும் கிடையாது, குறிப்பிட்ட அளவு மட்டும்தான். இந்த அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு ரீச்சாக இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. முகமது பரூக் சகோ வணக்கம். வணக்கம் யாதும் ஊரே கலேசமா சொல்லியிருக்காங்க. ஓகே சிஎஸ் ப்ரோ கண்டிப்பாக. வைரம் சகோ முகமது பரூக் சகோ யாதும் ஊரேன்னு கூப்பிட்டுருக்காங்க. அம்மா நான் நான் மந்திரிச்சு விடுமா? வேணாணி சாமி, அம்மாவுக்கு வேணாணி தங்கம் பிள்ளை. ஓகே வைரம் சகோ வணக்கம். ஹாப்பி நியூ இயர். வாருங்க சகோ வணக்கம். என்ன வசந்தகுமார் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். ஹாய் சேச்சி. ஹாய் சேச்சி வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா குட்டி? How are you? Happy new year. Two K best wishes. அப்படியா? உங்களுக்கும் வந்துட்டு ஹாப்பி நியூ இயர் தங்கம். உங்கள் பேர் சொல்லுங்க சாமி. சதீஷ் சகோ மீண்டும் முன்கூட்டியே யாதொரு முறை சொல்லியிருக்காங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு ஒரு நாள் தான் வித்தியாசம்.